ஆனால் பார்த்தா மந்திரி இடத்துல மன்னன் சொல்லிவிட்டு, அப்ப நான் போயிட்டு வரட்டாப்பா?
என்ன பார்த்தான். மன்னன் சொல்லிவிட்டு, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
சரி என்று சம்மதித்து, ஆண்டவனாதி கரை கண்ட சிவபெருமானை நினைத்து தவம் இருக்க, அந்த வல்லரக்கராச்சுதன்,
சரி என்று சம்மதித்து, தவம் இருக்க, அந்த வல்லரக்கராச்சுதன் எப்படி எப்படி வருகின்றான்?
அவன் எப்படி வாரான் பாருங்க. காடு மலைதான் கடந்து, அப்படிதானே? யார் வாரா?
யார் வாரா?
வல்லரக்கன் வாரா.
ஆமா.
எங்க வாரா?
எங்க எங்க வாரா?
தவம் இருக்க வாரா.
ஆமா.
ஆண்டவன் பகவான் நினைத்து தவம் இருக்க எப்படி வாரா?
தவம் இருக்க எப்படி எப்படி வாரா?
காடு மலை தான் கடந்து,
தான் கடந்து.
ஆமா.
ஐயா தாளகர சொல்லி கொடுக்க வேண்டாம் ஐயா.
என்னையா?
அரக்கன், அவன் தவம் இருக்க வாரா.
அரக்கன் தவம் இருக்க வருகின்றான்.
அவன் எப்படி தவம் இருக்க வாரா?
எப்படி எப்படி தவம் இருக்க வாரான்?
வானவத்தவர்கள் மட்டும் வரும். ஆகையினால் அந்த கை வேணும்ல.
ஆமா,
அரக்கன் தவம் இருக்க வாரா.
அரக்கன் தவம் இருக்க வருகின்றான்.
அவன் எப்படி வாரா?
எப்படி எப்படி வருகின்றான்?
சரி வேண்டாம், பரிசோதனை வேண்டாம்.
வேண்டவே வேண்டாம்.
காடு மலை தான் கடந்து தான் கடந்து அவன் காண்டவன சோலை வீடு,
கடந்து சோலை விட்டு,
அவன் பாசியிலை படர்ந்த மலை
மாலை படர்ந்த மாலையே, மாலை ஓடும் மாலையே, இந்த மாலை படர்ந்த மாலையே, மாலை காய்க்கும் மாலையே, மாலை படர்ந்த மாலையே, மாலையே
நல்ல பங்குனி தேருவாடும் மலை, என்ன ஊசி இலை படர்ந்த மலை, அங்க உத்தீராஜங்காய்க்கும் மலை, நம்ம சாம்பல் இலை படர்ந்த மலை, ஆதிசங்கரனை நார் வாழும் மலை, அவன் மலையான மலை கடந்து அந்த மன்னனான மகிடாசூ,
கடந்து அசூரே
அந்த மன்னனான வல்லரகு ஐயா இமயகிரி பருவதமோ, இமயகிரி பருவதமோ அவன் ஏகி வார அரக்கனவே.
கே இமயகிரி பருவதமோ,
இமயகிரி பருவதமோ
இமயகிரி பருவதமோ, அங்க ஏகி வார அரக்கணவே.
பருவயகமோ அரகனவே.
அவன் ஏந்தும் மலை இறக்கும் மலை, ஐயா ஏந்தி ரெண்டு மலை கடந்து அவன் கொண்டு வேண்டாம் குமடு வேண்டாம் அரக்கன் கூடியதொரு வண்ணங்கடந்த என்ன ஊசியிலை வளர்ந்த மாலை அங்க உத்திராஜங்காய்க்கும் மாலை ஐயா சாம்பலில வளர்ந்தவன் ஆதிசங்கரனை நார் வாழுமா
மாலையே கடந்து விட்டா கடந்து மாலையே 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 வாழும் மாலையே
அவன் பகவான நினைப்பதற்கு இந்த பாவி அந்த சண்டா அவன் கடவுளையும் நினைப்பதற்கு அந்த கொடும்பாவி வல்லரக்கு என்னை இமயகிரி வருவத
அதற்கு ஆளு பதற்கு அரகே அதமோ
ஐயா இமயகிரி வருவத
பருவதமோ
ஏகி வாரா வல்லரக்க.
அப்படி
வல்லரக்கன்.
எங்க வாரா?
எங்க எங்க வாரான்?
ஊசியிலை படர்ந்த மலை,
ஊசியிலே பறந்த மலை,
உத்திராட்சங்காய்க்கும் மலை,
உத்திராட்சம் காய்க்கும் மலை,
சாம்பல் இலை படர்ந்த மலை, ஆதி சங்கர நயினார் வாழும் மலை.
சங்கரனை நார் வாழும் மலை.
என்னம்மா
என்ன என்ன
என்ன என்ன
உன்னை பொண்ணு பார்க்கவா வந்திருக்காங்க?
யார் என்னையவா?
இப்படி தலையை குனிஞ்சிக்கிட்டு தடவிக்கிட்டு இருக்க. ஆனால் பாசி இலை படர்ந்த மலை, பங்குனி தேரோடும் மலை,
ஆமா, பங்குனி தேர் ஓடு மலை.
சாம்பல் இலை படர்ந்த மலை, ஆதி சங்கர நாராயணர் வாழும் மலை.
ஆமா, வாழும் மலை.
ஐயா அத்தனை மலைகளையும் கடந்தான், நேர வந்துட்டான்.
என்ன கடந்தான், வந்துட்டான் வந்துட்டான்.
எங்க வந்துட்டான்?
ஆ, இமயகிரி.
இமயகிரி பர்வதமே. அப்பா எத்த பெருசு கொட்டாவி.
ஏ அப்பா, எத்த பரிசு என்னது? கொட்டாவியா?
இமயகிரி பர்வதமே வந்தா.
ஆ, வந்தார்.
இமயகிரி பர்வதம் வந்து என்ன நினைக்கா?
வந்து என்ன என்ன நினைக்காம்?
6 அடி ஆழம், 7 அடி அகலம்.
6 அடி ஆழம், 7 அடி அகலம்.
6 அடி ஆழம், 7 அடி அகலம்.
ஆமா, 7 அடி அகலம்.
நிறைய பேர் சொல்லுவாங்க 60 அடி ஆழம், 70 அடி அகலம்.
என்ன? 60 அடி ஆழம், அகலம் அகலம்.
ஏன்னா கூட மம்பட்டியுமா கொண்டுட்டு போனா 60 அடி 70 அடின்னு தோண்டதுக்குள்ள அவன் ஆயுசு முடிஞ்சு போகும்.
ஆமா, முடிஞ்சு போகும் முடிஞ்சு போகும்.
6 அடி ஆழம், 7 அடி அகலம்.
6 அடி ஆழம், 7 அடி அகலம்.
ஒரு ஆழ நீள குழியை தோண்டினா
ஆழ நீள குழிய தோண்டினான்.
21 வகையான சுப்பி குச்சிகள்.
ஆ, சுப்பி குச்சிகள்.
அப்படின்னா என்னதுயா?
ஆ, குச்சிகள் குச்சிகள்.
என்ன குச்சி?
என்ன குச்சின்னா நம்மளுக்கு சொல்ல தெரியாது.
21 வகையான குச்சின்னா என்ன குச்சிம்மா?
ஆலஞ்சொல்லி, அத்தி சொல்லி, புங்கஞ்சொல்லி, புருஷன் சொல்லி.
புருஷன் புருஷன் சொல்லியா?
இது வேற மாதிரி. அதான் வர மாட்டுக்க. அதை குச்சின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானம்மா. நீ சொல்லையா?
எனக்கு தெரியாது, அதான் நான் முதல்ல
அதான்
ஐயா வேற ஒன்றும் இல்லை,
சொல்லிட்டேன் தெரியாதுன்னு.
ஆ சொல்லுமா.
மணி 2 ஆயிட்டுல, அது என் வீட்டுக்காரர் நினப்பு வந்துட்டு.
அதான் அந்த அருவமனையை கொண்டாங்கண்ணே, கொண்டாங்க. நாக்கை நல்லா போட்டு இழுப்போம், தன்னால் வரும். சொல்லம்மா, எத்தனை குச்சி?
ஆ, மொத்தம் 20 வகையான சொல்லி குச்சிகள்.
21 வகையான சுள்ளி குச்சிகள்.
ஆ, குச்சிகள் குச்சிகள்.
அத்தனையும் போட்டா 7 வகையான எண்ணெயை ஊற்றினா.
ஆமாம். நாங்கெண்ணெய், கோங்கெண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், பின்னைக்காய் எண்ணெய்.
ஆ பின்னைக்கா என்னன்னா என்னது?
வீட்டுக்காரர் என்ன?
ஆமாம்.
பின்னைக்கா என்னன்னா என்னதுமா?
ஆ, அதுதான் பாமாயில்.
பாமாயிலோ?
ஆமாம்.
பின்னைக்கா என்னன்னா என்னன்னு தெரியாது.
ஆ, தெரியாது.
எதுல இருந்து வரும்னா தெரியுமா?
அது தெரியா தெரியா.
எதுல இருந்து வரும்?
கச்சா எண்ணெயில் இருந்து வரும்.
உங்க ஆட்சி எண்ணெயில இருந்து வரும். பின்னைக்கா என்னன்னா ஆமணக்கு என்ன, விளக்கு என்ன.
ஆமாம். ஆ, ஆமணக்கு எண்ணெய். ஆமாம்.
ஆகையினால் 7 வகையான எண்ணெயை ஊற்றி ஒரு யாகத்தை வளர்த்தான்.
ஆகையினால் எண்ணெயே ஊற்றி ஆ, வளர்க்கான்.
யாகம்னா என்னது?
என்ன என்ன? ஓமகுண்டம் ஓமகுண்டம்.
ஓமகுண்டம்.
ஆமாம்.
ஒரு வேள்வியை வளர்த்தான்.
வளர்த்தான்.
அந்த வேள்வி புகையானது, 1000 முழத்துக்கு கம்பமா நினைச்சான்.
வேள்வி புகையானது ஆமா, அப்படியே ஆகாயம் போல நின்னுச்சான்.
ஆமா, அந்த 1000 முழ கம்பம் மேலை அழகு.
ஆமா, கம்பம் மேலே ஆமா, ஆனா இவர் காசு மேல வேண்டாமா?
ஆனால் 1000 முழ கம்பம் மேலை என்ன நடக்கு?
கம்பம் மேலே என்ன நடக்கு?
என்ன செய்கின்றார்?
என்ன என்ன செய்கின்றான்?
தவத்துக்கு வேண்டிய பொருள்களை எடுத்து வைக்க.
பொருள்களை எடுத்து வைக்கான்.
அவன் எப்படி எடுத்து வைக்க?
எப்படி எப்படி எடுத்து வைக்கான்?
அவன் 1000 முழ கம்பம் மேலே
ஆயிரம் மூல கம்பம் மேலே
ஆமை நல்ல பழகை போட்டா.
ஆமை நல்ல பலகை போட்டா.
ஆமை நல்ல பலகை மேலே
ஆமை நல்ல பலகை மேலே
அடிப்பரம்பூனல் பரந்தி
அடிப்பரப்புனல் பரத்தியே
அடிப்பரம்பு நெல்லின் மேலே நெல்லின் மேலே
நெல்லு மேலே
நெல்லின் மேலே
நெல்லு மேலே
அழகு செப்பு கூடத்த வைத்தா கூடத்த வைத்தா
அடிப்பரப்பு நெல்லு மேலே நெல்லு மேலே
நெல்லின் மேலே
செப்பு கூடத்த வைத்தான், கூடத்த வைத்தான்.
தான் உடத்தை வைத்தாய்.
அடியே ஐயா செப்பு குடம் மேலே எல்லோ
செப்பு கூடம் மேலே எல்லோ
செவ்வளனி தேங்க வைத்தா
செவ்வளனி தேங்க வைத்தா.
செவ்வளனி தேங்க மேலை
செவ்வளனி தேங்க மேலே
அவன் மாங்குளையும் தேன்குளையும் எடுத்து வைக்கா.
ஆமா, எடுத்து வைக்கான்.
என்ன எடுத்து வைக்கா?
என்ன என்ன எடுத்து வைக்கான்?
செப்பு குடம் மேலே மாங்குளையும் தேன்குளையும் எடுத்து வைத்து மாங்குளை மேலே மகிமையுடனே செவ்வளனி தேங்காய் வைத்தா.
ஆமா, தேங்காய் வைத்தான்.
செவ்வளனி தேங்காய் மேலை சிறந்தை கொழுமிச்சம் வளர்த்த வைத்தா.
தேங்காய் மேலே கொழுமிச்சம் பழத்தை வைத்தான்.
கொழுமிச்சம் வளர்த்தும் மேலே எலுமிச்சங்கனிய வைத்தா.
எலுமிச்சங்கனிய வைத்தான்.
எலுமிச்சங்கனியின் மேலே அந்த ஏற்றதொரு வல்லரங்க அவன் கொழுமிச்சம்பளத்தை வைத்தான்.
கனியும் மேலே வல்லரக
கொழுமிச்சம்பளத்து மேலை கொடிக்காலு வெத்தலையை குணமுடன் எடுத்து வைத்தான்.
மேலே தலையையே வைத்தா தலைமே
கொடிக்கால் வெத்தலைமே கொட்டப்பாக்கு எடுத்து வைத்தா.
வைத்தா லையல்லோ வைத்தா
கொட்டப்பாக்கு மேலே எல்லோ கொடி மிளகு எடுத்து வைத்தான். கொடி மிளகு மேலே எல்லோ குணமுடைய அரக்கனவே குன்னி முத்து எடுத்து வைத்தான்.
வைத்தா எல்லோ
குன்னி முத்து மேலே எல்லோ கோழி முட்டை எடுத்து வைத்தான்.
வைத்தா
கோழி முட்டை மேலே எல்லோ கோழி முட்டை அவன் குண்டூசி நாடுவானா
மேலையல்லோ
கோழி முட்டை மேலே எல்லோ, கோழி முட்டை மேலே எல்லோ,
போடு.
குண்டோசி நாட்டுவானாயே.
எடுத்து வைத்தாயே.
என்ன எடுத்து வைக்க?
என்ன என்ன எடுத்து வைக்கின்றான்?
தவத்துக்கு வேண்டிய பொருள்கள் அத்தனையும் எடுத்து வைக்க.
அத்தனையும் எடுத்து வைக்கின்றான்.
என்ன எடுத்து வைத்தான்?
என்ன என்ன எடுத்து வைக்கான்?
1000 முழ கம்பம் மேலை, ஆமை பலகை போட்டான்.
கம்பம் மேலே ஆமை பலகை போட்டான்.
ஆமை பலகை மேலே,
ஆமை பலகை மேலே
பட்டாம்பூச்செடி.
ஆனால் ஆமை பலகை மேலே, அடிப்பரம்பு நெல் பரத்தி,
ஆனால் பலகை மேலே அடிப்பரப்பு நெல் பரத்தி,
அடிப்பரம்பு நெல்லு மேலை, அழகு செப்பு குடத்தை எடுத்து வைத்தான்.
நெல்லு மேலே செப்பு குடத்தை எடுத்து வைத்தான்.
செப்பு குடம் எதுக்காக எடுத்து வைக்க?
எதற்காக எடுத்து வைக்கான்?
எதுக்காக எடுத்து வைக்க?
எதுக்காக எடுத்து வைக்கான்?
ஆனால் இந்த உலகமே
என்ன? ஒரு குடத்துக்குள் உள்ளடக்கம், அடக்கம் அடக்கம்.
ஒரு குடத்துக்குள் அடக்கம். அங்க பாருங்க, காலை நீட்டி உட்காந்து சம்முன்னு கண்ணு இப்ப லேசா சொக்குது.
என்ன? ஒரு உறக்கத்தை போட்டு எந்திரிச்சிருவோம்.
ஆனால் யாரு?
ஆனால் யார் யாரு?
அரக்க எடுத்து வைக்க, என்ன எடுத்து வைக்க?
அரக்கன் எடுத்து வைக்கின்றான். செப்பு குடத்தை எடுத்து வைக்கின்றான்.
இந்த உலகமே ஒரு குடத்துக்குள் உள்ளடக்கம்.
குடத்துக்குள் உள்ளடக்கம்.
ஏயா உள்ளடக்கம்?
ஒரு மனுஷன் சாகும்போது ஒரு குடத்தை உடைக்கான்.
அதாவது ஒரு மனுஷன் பிறக்கும் போது ஒரு குடத்தை உடைக்கான்.
ஆமா, பிறக்கும் போது ஒரு குடத்தை உடைக்கான்.
அதே மனுஷன் இறக்கும் போது ஒரு குடத்தை உடைக்கான்.
அதே மனிதன் இறக்கும் பொழுது ஒரு குடத்தை உடைக்கின்றான்.
பிறக்கும் போது உடைக்கிற குடம் என்ன குடம்?
அதுதான் கன்னி குடம்.
கன்னி குடம்.
ஆமா.
இறக்கும் போது உடைக்கிறது கொல்லி குடம்.
கொல்லி குடம். ஆமா.
எங்கள் ஐயா இந்த மாயாண்டி சுடலை, அதாவது இந்த 21 பந்திக்காரனுடைய உச்சியில இருக்க குடம் என்ன குடம்?
ஆமா,
பூர்ண கும்பக்குடம்.
பூரண கும்பக்குடம்.
ஆமா.
கும்பக்குடம்.
கரகாட்ட கலைஞர்கள் தலையில வச்சிருப்பது நமக்கு சோறு போடுறது
கரகக்குடம்.
வில்லுக்குடம்.
வில்லுக்குடம்.
வில்லு குடம்.
ஆமா.
தண்ணி எடுக்க கொண்டு போறது தண்ணி குடம்.
தண்ணி குடம். ஆமா.
ஆகையினால்
பிளாஸ்டிக் குடம்.
என்ன?
இந்த உலகமே ஒரு குடத்துக்குள்ளடக்கம்
குடத்துக்குள் உள்ளடக்கம் உணர்த்துவதற்காக
என்பதை உணர்த்துவதற்காக ஒரு செப்பு குடத்தை எடுத்து வைத்தார்.
எடுத்து வைத்தான்.
செப்பு குடத்தின் மேலை மாங்குளையும் தேன்குளையும் எடுத்து வைத்து.
ஆமா, மாங்குளையும் தேங்குளையும் எடுத்து வைத்து.
எதுக்குயா?
எதுக்கு எதுக்கு?
மாங்குளம்னா என்ன?
மாங்குளனா என்ன?
மாவிளை.
மாவிளை.
தேன்குளம்னா என்ன?
வேப்பிலை.
வேப்பலை.
ஆமா.
சிவனையும் சக்தியையும் எடுத்து வைத்தார்.
எடுத்து வைத்தான்.
அந்த மாங்குளை மேலை மகிமையுடனே செவ்வழனி தேங்காய் எடுத்து வைத்தார்.
மேலே தேங்காய் ஒன்றை எடுத்து வைத்தான்.
செவ்வழனி தேங்காய் எதுக்காக எடுத்து வைக்க?
எதற்காக எடுத்து வைக்கான்?
சின்ன சார்ஜ் போடுங்களா? எதுக்காக எடுத்து வைக்க?
அந்த தண்ணி சிந்திரக்கூடாதுன்னு.
என்ன
நம்ம குலசையில நம்ம அதுக்கு தானே தண்ணி தானே ஊற்றிருப்போம்.
அப்ப கும்பகுடத்து மேல தேங்காய் வைக்கிறது உள்ள இருக்க தண்ணி சிந்திரக்கூடாதுன்னு அதுக்கு தான் எடுத்து வைக்காங்க.
ஆமாம், அதுக்கு தான் அதுக்கு தான்.
அப்படியா ஐயா?
ஆமாம், நாங்கள் குலசைக்கு கும்பு எடுப்போம்ல.
நீ குலசைக்கு கும்பம் எடுப்ப.
கும்பம் கும்பம் ஆமா.
அப்ப அது வந்து உள்ள இருக்க தண்ணி வெளியே சிந்தக்கூடாதுன்னு தான் தேங்காய் வச்சு அடைக்காங்க.
அந்த தண்ணி சிந்தாது இல்ல, ஆமா.
அதுக்கு தான் உண்டியல் மாதிரி ஓட்டை இல்லாத மூடியை போட்டு பூட்டை போட்டுடலாம் ஐயா.
அது சரி வராதுல்ல.
இல்லை தூக்கு சட்டியை மாதிரி மூடிடலாமே.
அது சரி வராது.
எதுக்கு தேங்காய் வைக்காங்க?
தேங்காய் வச்சா தான் வெளியே சிந்தாது.
அதானே பார்த்தேன்.
ஆமா.
அதான் உங்க ஆட்டில் மழை பெய்யுது.
ஆமா.
அதான் இப்படி போகுது மழை.
ஆமா, போகுது போகுது, வரமாட்டேக்கு.
பெய்ய வேண்டிய நேரத்தில் பெய்யாம மொத்தத்தையும் போட்டு அழுக்கி அதாவது சிவபெருமானுக்கு மூன்று கண்கள்.
ஆமா, அழுக்கி அழுக்கி. என்ன? ஆ, மூன்று கண்கள்.
தேங்காய்க்கும் மூன்று கண்கள்.
மூன்று கண்கள்.
ஆகையினால் முக்கண் படைத்த சிவபெருமானாக பாவித்து
ஆகையினால் ஆ, பாதித்து பாவித்து பாவித்து
பாவித்து செவ்வழனி தேங்காய் எடுத்து வைத்தான்.
எடுத்து வைத்தார்.
தண்ணி சிந்தாம இருக்கணும்னு தேங்காய் வைக்காங்கங்கானே.
ஆமா, எங்க எங்க அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க எனக்கு.
இதுல குலசைக்கு காளி வேஷம் வேற போட்டுக்கிட்டுதான்.
ஆமா.
ஆகையினால் எடுத்து வைத்து அந்த செவ்வழனி தேங்காய் மேல பாட்டியம்மா பாட்டியம்மா எங்கே போறீங்க?
ஆகையினால் எடுத்து வைத்து தேங்காய் மேலே
உங்களை பார்க்காம என் மனசு ஏங்கி தவிக்குங்க. போகாதீங்க பாட்டி போகாதீங்க, போகாதீங்க, என்னை விட்டு போகாதீங்க.
தாத்தா அருவாள் எடுத்துட்டு வர போறாரு.
எதுக்கு?
பாட்டி பார்த்து பார்த்து
நான் வில்லு பார்க்கத்தானையா இருக்க சொன்னேன். ஆனால் அரக்கன் எடுத்து வைக்க
ஆனால் அரக்கன் எடுத்து வைக்கின்றான்.
செவ்வழனி தேங்காய் மேலை சிறந்த எலுமிச்சங்கனி எடுத்து வைத்தான்.
தேங்காய் மேலே எலுமிச்சை கனியை எடுத்து வைத்தார்.
எலுமிச்சம் பழத்து மேல கொழுமிச்சம்பழத்தை எடுத்து வைத்தான்.
கொழுமிச்சை பழத்தை எடுத்து வைக்கின்றான்.
கொழுமிச்சம்பழம்னா என்னய்யா?
ஆ, மாதுளை பழம்.
மாதுளம்பழம்.
ஆ, கரெக்டா சொல்லிட்டேன்.
சக்திக்கு உகந்தது.
ஆமா.
மாதுளம்பழத்தை எடுத்து வைத்து
மாதுளம் பழத்தை எடுத்து வைத்து
அந்த கொழுமிச்சம் பழத்து மேலே கொடிக்கால் வெத்தலை எடுத்து வைத்தான்.
கொடிக்கால் வெத்தலை எடுத்து வைத்தான்.
அந்த கொடிக்கால் வெத்தலை மேலே ஒரு கொட்டப்பாக்கு எடுத்து வைத்தான்.
வெத்தலை மேலே ஆ, கொட்டப்பாக்கு எடுத்து வைத்தான்.
கொட்டப்பாக்கு மேலே கொடிமிளகு எடுத்து வைத்தான்.
கொடி மிளகு எடுத்து வைத்தான்.
கொடி மிளகு மேலே ஒரு கோழி முட்டை ஒன்றை வைத்தான்.
கோழி முட்டை ஒன்றை வைத்தான்.
கோழி முட்டை எதுக்காக வைக்க?
ஆ, அவிச்சு சாப்பிடறதுக்கு.
ஆமா.
ஆமா.
அதானே பார்த்தேன்.
ஆமா.
திங்கணும்.
கோழி முட்டை பிறகு எதுக்கு எடுத்து வைப்பாங்க?
இல்லைன்னா கொன்றணும்.
ஆமா.
ஆகையினால் அதாவது கோழி முட்டைக்குள்ள என்ன இருக்கும்?
ஆகையினால் என்ன? என்ன இருக்கும்? ஒரு கரு இருக்கும்.
கருவு இருக்கும்.
ஆமா.
கருவுக்குள்ள என்ன இருக்கும்?
கருவுக்குள்ள குஞ்சு இருக்கும், கோழி குஞ்சு.
ஆகையினால் அதான் சொல்லுவாங்க, எழுதுனவன் ஏட்டை கெடுத்தானா, படிச்சவன் பாட்டை கெடுத்தானா.
ஆகையினால் என்ன? ஆமா. ஆ, கெடுத்துட்டேன் கெடுத்துட்டேன்.
கருவுக்குள்ள குஞ்சு இருக்குமா?
ஆமா.
அதாவது கருவுக்குள்ளதான் உருவு இருக்கும்.
என்ன? ஆ, உரு இருக்கும்.
ஆகையினால்
அந்த உரு தான் கருவா மாறி கரு குஞ்சா மாறுது.
ஆனால்
குஞ்சிலே நில்லு, குஞ்சு குஞ்சு.
ஆமா.
ஆனா கரு இல்லையேல் உரு இல்லை.
என்ன? உரு இல்லை.
உரு இல்லையேல் இந்த உலகமே கிடையாது.
ஆ, இந்த உலகமே இல்லை. ஆ, கிடையாது கிடையாது.
என்பதை உணர்த்துவதற்காக ஒரு கோழி முட்டை எடுத்து வைத்தார்.
உணர்த்துவதற்காக கோழி முட்டையை எடுத்து வைத்தான்.
கோழி முட்டை மேலே ஒரு குன்னிமுத்து ஒன்றை எடுத்து வைத்தான்.
மேலே குன்னிமுத்தை எடுத்து வைத்தான்.
குன்னிமுத்து பார்த்திருக்கியா?
ஆ, பார்த்திருக்கேன் பார்த்திருக்கேன்.
எப்படி இருக்கும்?
ஆ, ஒரு பக்கம் சிவப்பா இருக்கும், ஒரு பக்கம் கருப்பா இருக்கும்.
எதுக்கு குன்னிமுத்து எடுத்து வைக்க?
எதற்கு எடுத்து வைக்கான்?
பகவானை பார்த்து வரத்தை வாங்கணும்.
வாங்கணும் வாங்கணும்.
வாங்குறா சிவப்பு.
சிவப்பு.
வரத்தை வாங்கல, இந்த இடத்திலேயே உயிரை விட்டுறணும்.
கருப்பு. விட்டுறணும் விட்டுறணும்.
அதுக்கு கருப்பு.
அதுக்கு கருப்பு. ஆமா.
குன்னி முத்து ஒன்றை எடுத்து வைத்தான்.
எடுத்து வைத்தான்.
குன்னி முத்து மேலே பகவான் காதிலே அணிந்திருப்பது செப்பு வாளி.
ஆ, செப்பு வாளி.
அந்த செப்பு வாளியை செப்பு ஊசியாக பாவித்து,
வாளியை ஊசியாலே பாவித்து,
ஊசியாக பாவித்து அந்த வல்லரக்க ஊசி முனை மேலே ஒரு காலும்
பாவித்து அந்த வல்லரக்கன் ஆமா.
உச்சந்தலை கீழுமாக
ஆமா.
அரக்க நின்று கொண்டு தவம் இருக்கான்.
என்ன? நின்று கொண்டு தவம் இருக்கின்றான்.
அவன் எப்படி தவம் இருக்கான்?
எப்படி எப்படி தவம் இருக்கின்றான்?
அரகரே என்று அரணே என்று அரணே என்று
அரணே என்று
அவன் அரண தேடி தவமே தவமே இருக்கா, தவம் இருக்கா.
இருக்கா. அரு அரு அரணே என்று அரணே என்று
அரணே என்று
அந்த அரகர் அரணே என்று
அரண தேடி தவமே இருக்கா, தவமே இருக்கா.
அரண நோக்கி தவமே இருக்கா.
ஐயா சிவ சிவா சிவனே என்று
சிவ சிவா சிவனே என்று
அந்த சிவனை தேடிய வந்தவமே இருக்கா.
அந்த சிவனை தேடி அவன் தவமே இருக்கா.
அவன் கண்களையும் மூடி கொண்டு
அவன் கண்களையும் மூடி கொண்டு
அவன் கரை கண்ட அரக்கந்தான் நினைத்து
அந்த கரை கண்ட அற தான் நினைத்து
சிவனாரையும் நினைக்கூறானே நினைக்கூறானே நினைக்கூறானே.
ஆனே நினைக்கூறானே.
சிறந்த வல்ல அரக்கனவே அரக்கனவே அரக்கனவே
ஆனவே சிவனாரையோ நினைக்கூறானே நினைக்கூறானே.
நினைக்கூறானே
என்ன சிவனார நினைக்குறானே.
சிறந்த வல்லர அரக்கு அனவே அரக்கு
அரக்கனவே.
என்ன நினைக்கா?
என்ன என்ன நினைக்கின்றான்?
சிவனார நினைக்கா,
சிவனார நினைக்கின்றான்.
கடவுளை நினைக்கா, கடிய தவம் இருக்கா.
ஆ, நினைக்கான். கடியத்தவம் இருக்கின்றான்.
இந்த சேர்ல உட்காந்துருக்க அம்மா இப்படியே கண்ணை மூடுதாங்க.
என்ன? ஆமா.
வில்லுக்காரன் நம்மளை பார்த்துட்டானோ
ஆ, பார்த்துட்டோம்னா பேசலாம் செய்வான்
அப்படின்னு டக்குன்னு கண்ணை திறந்து பார்க்காங்க.
பார்க்காங்க பார்க்காங்க.
எம்மா நான் அவ்வளோ கொடுமைக்காரன் இல்லம்மா.
கிடையாது கிடையாது. வீட்டுக்கு மட்டும் தான் விட மாட்டாங்க, மற்றபடி நல்ல மனுஷன்.
ஆமாம், வீட்டுக்கு மட்டும்தான் விட மாட்டேன்.
ஆமா.
அங்கங்கே உட்காந்து உறங்கன்னா உறங்கிக்கோங்க, உங்களுக்குள்ளேயே பேசி வச்சுக்கோங்க.
உறங்கிக்கோங்க, ஆமா.
இந்த அரை மணி நேரம் நான் உறங்கிக்கிடுதேன், அடுத்த அரை மணி நேரம் நீ உறங்கிக்கோ.
ஆ ஆ, மாற்றி மாற்றி தூங்கிக்கோங்க.
ஆகையினால் ஆனால் வீட்டுக்குன்னா 5 மணிக்குள்ளே விட மாட்டேன்.
ஆகையினால் விட மாட்டேன்.
ஆனால் அரக்கன் தவம் இருக்கா,
ஆனால் அரக்கன் தவம் இருக்கின்றான்.
நான் இனிமே தானே முக்கியமான கட்டமே வரப்போகுது.
வரப்போகுது, வரப்போகுது.
மணி எத்தனைமா?
மணி 2:15.
ஆனா அரக்கன் வரம் வாங்கணும், இனிமே தானே கண்ணன் பிறக்கிறது தான் 2 மணி நேரம் போட்டு இழுத்து அடிச்சிருவேனே.
அடிச்சிடலாம், அடிச்சிடலாம்.
அதானே.
ஆமா.
கரெக்டாக 3 மணிக்கு அரக்கனை கொண்டாந்து வச்சுட்டு 2-3 மணிக்கு மேலே தான் முக்கியமான கதையே இருக்கு.
வச்சுட்டு இருக்கு, இருக்கு.
அதனால யாரும் உறங்கிறாதீங்கன்னா.
தூங்காதீங்க, தூங்காதீங்க.
யாரெல்லாம் தூங்காம இருக்கீங்களோ, புதன்கிழமை சாயண்டுக்காரி சம்பளத்துலேருந்து ஆளுக்கு 500 500 ரூபா கொடுத்துட்டு தான் போவேன்.
காணுமா, காணுமா, உங்களுக்கு காணாது.
ஆகையினால் அரக்கன் தவம் இருக்கா.
ஆமா. அரக்கன் தவம் இருக்கின்றான்.
ஆண்டவன் பகவானை நினைத்து, கண்களை மூடிக்கொண்டு, அரகரா சிவசிவா, அரகரா சிவசிவா, சம்போ நமச்சிவாய
பகவானை நினைத்து மூடிக்கொண்டு, ஓம் நம சிவாய
என்று ஆண்டவன் பகவானை நினைத்து, அரக்கனவன் தவம் இருக்கா.
பகவானை நினைத்து தவம் இருக்கின்றான்.
அவன் எப்படி தவம் இருக்கா?
எப்படி, எப்படி தவம் இருக்கின்றான்?
அடிக்கின்ற காற்று தன்னை ஆகாரமாக தான் புசித்து,
ஆகாரமாக தான் புசித்து தவம் இருக்கின்றான்.
அரக்கன் தவம் இருக்கா. அன்ன ஆகாரம் உண்டா?
கிடையாது, கிடையாது. ஊன் உறக்கம் உண்டா?
கிடையாது, கிடையாது.
அன்ன ஆகாரம்னா என்னதியா?
அன்னம்னா சாப்பாடு.
சாப்பாடு.
ஆகாரம்னா தண்ணி.
தண்ணி.
சோறு தண்ணி இல்லாம தவம் இருக்கான்.
ஊன் உறக்கம்னா?
ஊன் உறக்கம்னா தூக்கம்.
தூக்கம்.
தூக்கம் இல்லாம உட்கார்ந்து தவம் இருக்கான் வல்லரக்கன்.
யாரை நினைத்து தவம் இருக்கிறான்?
பகவானை நினைத்து தவம் இருக்கின்றான்.
எந்த பகவானை?
சிவனார் பகவானை.
எந்த சிவனாரை?
அதுக்கு
அவ அப்பா பேரும் பரமசிவன். ஆனால் அரக்கன் தவம் இருக்கா.
ஆனால் அரக்கன் தவம் இருக்கின்றான்.
இதுல வேற ஒரு 2 நிமிஷத்தை சமாளிக்க முடியல.
ஆமா.
அடுத்து ராமருக்கு அப்புறம் நான் தான் அண்ணாவி.
ஆமா.
பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ஆமா.
ஆகையினால் அரக்கன் தவம் இருக்கா.
ஆகையினால் தவம் இருக்கின்றான்.
எப்படி தவம் இருக்கா?
எப்படி எப்படி தவம் இருக்கான்?
அன்ன ஆகாரம் என்பது இல்லாமல்,
ஆகாரம் என்பது இல்லாமல், ஊன் உறக்கம் என்பது இல்லாமல் தவம் இருக்கின்றான்.
ஊன் உறக்கம் என்பது இல்லாமல், அப்படியே தவம் இருக்கா. அவன் தவம் இருக்கும் போது, அவன் தவநிலையானது, அது எப்படி இருக்கு பாருங்க.
தவம் இருக்கும் பொழுது, தவநிலையானது எப்படி எப்படி ஐயா இருக்கு?
காற்றடித்து மணல் பரத்தி, மணல் பரத்தி.
ஐயா மணல் பரத்தி.
ஐயா மணல் பரத்தி.
ஐயா மணல் பரத்தி.
அங்க கரையாம்பூற்று மேல் படர, மேல் படரே.
ஐயா காற்றடித்து மணல் பரத்தி, மணல் பரத்தி.
ஐயா மணல் பரத்தி.
அங்க கரையாம்பூற்று மேல் படர, மேல் படரு.
அரக்கன் தவம் இருக்கா.
ஆமா.
அவன் எப்படி தவம் இருக்கா?
எப்படி எப்படி தவம் இருக்கின்றான்?
ஆண்டவன் பகவானை நினைத்து, அப்படியே தவம் இருக்கான்.
பகவானை நினைத்து தவம் இருக்கின்றான்.
எப்படி தவம் இருக்கா?
எப்படி எப்படி தவம் இருக்கின்றான்?
காற்றடித்து மணல் பரந்து கரையாம்புற்று மேல் படர, அரக்கன் கொண்டையில சில பறவை, கூடு கட்டி முட்டையிட,
மேல் படர. சில பறவை முட்டையிட்டு குஞ்சு பொரிக்க.
அதானே.
அந்த குஞ்சில தான்.
ஆனால் தலைமாட்டில் முளைத்த மரம், கால் மாட்டில் பூச்சொரிய,
ஆமா. முளைத்த மரம், கால் மாட்டில் பூச்சொரிய,
கால் மாட்டில் முளைத்த மரம்,
கால் மாட்டில் முளைத்த மரம்,
தலை மாட்டில் பூச்சொரிய,
தலை மாட்டில் பூச்சொரிய வல்லரக்கன்
தங்கமகன் வல்லரக்க ஆண்டவன் பகவான நினைத்து தவம் இருக்கா.
தவம் இருக்கின்றான். தவம் இருக்கான்.
அவன் எப்படி தவம் இருக்கா?
எப்படி எப்படி தவம் இருக்கின்றான்?
இன்னைக்கு அதை வராம விட மாட்டோம்ல.
ஆமா.
அவன் யாரை நினைத்து எப்படி தவம் இருக்கா?
யாரை யாரை நினைத்து தவம் இருக்கின்றான்? எப்படி நினைத்து தவம் இருக்கின்றான்?
ஈராறு வருடமாக வருடமாக
ஐயா வருடமாக
தன்னை வருடமாக
ஈராறு வருடமாக
அவன் இருந்து தவம் செய்துவாரா செய்துவாரா
ஆரா செய்துவார். அவன் ஈராறு வருடமாக வருடமாக
என்ன வருடமாக
அவன் இருந்துதாவோ செய்து வாரா செய்து வாரா.
அவன் பகவானையும் தான் நினைத்து
பகவானையும் தான் நினைத்து
அவன் பாரதவோ செய்துவாரா.
பாரத்தவோ செய்து வாரா.
அவன் சிவனாரையும் தான் நினைத்து
அவன் சிவனாரையும் தான் நினைத்து
சிறந்த தவம் செய்துவாரா.
அங்க சிறந்த தவம் செய்து வாரா.
அவன் கடவுளையும் தான் நினைத்து தான் நினைத்து
நினைத்து ஐயா தான் நினைத்து
என்ன தான் நினைத்து
அங்க தான் நினைத்து
அரக்கங்கடியே செய்துவாரா செய்துவாரா.
வாரா செய்து அவன் கடவுளையும் தான் நினைத்து தான் நினைத்து
போ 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 கடவுளையும் தான் நினைத்து
அவன் கடியத்தவோ செய்து வாரா செய்து வாரா.
அதான்டா ராஜா.
ஆமா.
ஆனால்
என்ன
ஆனால்
எப்படி தவம் இருக்கா?
எப்படி
copy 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 copy.
பகவான நினைத்து
பகவானை நினைத்து பாரத்தவம் இருக்கின்றான்.
பார தவம் இருக்கா? நல்ல பால் காப்பியா வாங்கி கொடுத்து காலையில் நீ சோழியை முடிச்சிடலாம்னு பார்த்துட்டான் போல.
ஆமா ஆமா.
ஆகையினால் சிவனார நினைத்து
ஆகையினால் சிவனாரை நினைத்து ஆமா
சில ஊருக்கு போனோம்னு வை, 5 நாள் ஆனாலும் காப்பியை கண்ணிலே பார்க்க முடியாது.
கடுங்காப்பியா தருவாங்க.
இப்போ குடிக்கிறதுக்கு வயிறு தான் வேணும்.
ஆமா, பால் காப்பி பால் காப்பி குடிக்கலாம்.
நல்ல மனம் போல கொடுக்காங்க. அதாவது கவனிக்கிற விதத்தில் கவனிச்சாதான் நமக்கும் படிக்கணும்னு ஆசையா இருக்கும்.
என்ன? ஆமா ஆசையா வரும்.
ஆகையினால் கடவுளை நினைத்து கடிய தவம் இருக்கா.
ஆகையினால் கடிய தவம் இருக்கின்றான்.
சிவனார நினைத்து சிறந்த தவம் இருக்கா.
சிறந்த தவம் இருக்கின்றான்.
பகவானை நினைக்கா.
ஆமா.
பார தவம் இருக்கா.
ஆறு பேரும் காப்பி வச்சிருக்கோம், எப்படி குடிக்க?
ஆகையினால் கையில் எடுத்து வாயில வச்சுக்கிட்டு உரி.
ஆகையினால் ஆமா, அது எனக்கு தெரியும்.
ஆனால் தவம் இருக்கா.
ஆனால் ஆமா.
அவன் எப்படி தவம் இருக்கா?
எப்படி எப்படி தவம் இருக்கின்றான்?
ஈராறு 12 வருடமாக இறைவனை நினைத்து இருந்து தவம் இருக்கா.
வருடகாலமாக இறைவனை நினைத்து தவம் இருக்கின்றான்.